அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி. ஸ்ரீ இளவஞ்சி. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். கங்கை கொண்ட சோழபுரம். கயலினி மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தாள். தன் பாட்டியுடன் பேருந்தில் ஏறி அமர்ந்தாள். வழியெல்லாம் ஒரே பாட்டுதான். எங்கே செல்கிறார்கள் தெரியுமா? பாட்டியும் கயலினியும் கங்கை கொண்ட சோழபுரம் செல்கிறார்கள். பாட்டி பாட்டி, நாம் செல்லும் ஊரின் பெயர் இவ்வளவு பெரியதாக இருக்கிறது ஏன் பாட்டி என்று கேட்டாள். ஓ, அதுவா? முதலாம் ராஜேந்திர சோழன் என்றொரு மன்னர் இருந்தார். அவர் வடநாடு சென்று பகைவர்களை வென்றார். அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்தார். அதனால்தான் அம்மன்னரை கங்கை கொண்டான் என்கிறோம். வெற்றியை கொண்டாட ஒரு நகரை உருவாக்கினார். அந்நகருக்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் என்றார் பாட்டி. செல்லும் வழியில் ஒரு பெரிய ஏரியை கண்டனர். இதுதான் சோழகங்கம். பார்த்தாயா இதன் அழகை என்றார் பாட்டி. பாட்டி, இங்கே பொன்னேரின்னு எழுதியிருக்கு. நீங்க சோழகங்கம்னு சொல்றீங்க என்று கேட்டாள் கயலினி. ஆமாம், சோழகங்கம் பேரேரிதான் இன்று பொன்னேரி என்று மாறியிருக்கு. சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களில் இந்த ஏரியின் மூலம் பாசன வசதி பெறுகின்றன. இதனால் உழவு தொழில் செழிப்பாக இருக்கிறது என்றார் பாட்டி. இங்கே பார்த்தாயா, இது மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளி பகுதி. 16 கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டியுள்ளனர். நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். தண்ணீரை ஏரியில் தேக்கி வைத்துள்ளனர் என்று பாட்டி கூற, சோழர்களின் நீர்ப்பாசன முறையை எண்ணி வியந்து போனாள் கயலினி. ஓ, அப்படியா? நம் ஊருக்கு இப்படிதான் பெயர் வந்ததா இருவரும் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தார்கள். இக்கோவில் தஞ்சை பெரிய கோவில் போன்றே உள்ளதே? வியப்புடன் கேட்டாள் கயலினி. ஆமாம், அதே அமைப்பில்தான் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் ராஜேந்திரனின் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலை விட சற்று உயரம் குறைவானது என்றார் பாட்டி. அது என்ன பாட்டி? என்று கேட்டாள் கயலினி. அதை விமானம் என்று அழைக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.